வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை, டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய நினைவை போற்றி ஒரு பெரிய வாழ்த்துக்களை வந்து நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு இன்னைக்கு கொண்டாடப்படுது. காலையில் வந்து கோவிலுக்கெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம் வந்து கோவில்களில் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, பொதுமக்கள் சித்திரை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு, ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து நம்புறாங்க. அப்போது ஒரு கட்சியுடைய தலைவர் ஆட்சியில் இல்லை அப்படின்னா வாழ்த்து சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம், அது அவங்களுடைய கட்சி சித்தாந்தம் சம்மந்தப்பட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சிக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா பிடிக்குதோ பிடிக்கலையோ மக்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டியதை நான் வந்து கடமையாக வந்து பார்க்குறேன். இன்னைக்கு காலையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை பல தலைவர்கள் சொல்றாங்க. பிரதமர் modi அவர்கள் தமிழ்ல வந்து சொல்லியிருக்காரு, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து வந்து சொல்லியிருக்காரு. ஆனா திமுக சைட்ல இருந்து திமுகவுடைய தலைவர்கள் யாருமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்து வந்து சொல்லலை அப்படிங்கிறத பார்க்க பார்க்க முடியுது. இதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு வேதனையாக இருக்கு. நிறைய பொதுமக்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயம் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு, அந்த வாழ்த்து வந்து சொல்ல மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வேதனை இயல்பாகவே வருது. பைடன் சொல்லியிருக்காருங்க, அமெரிக்காவுடைய அதிபர் பைடன் அவர்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனா இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லலை அப்படிங்கிறத பார்க்கிறோம். விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்றாரு. விஜய் அவர்களுடைய அந்த வே ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் திமுக மாதிரியான பாலிடிக்ஸ் தான் பண்றாங்க அப்படிங்கிறத ஓரளவு கணிக்க முடியுது. எப்ப வந்து இந்த ரெண்டு லைன்ல வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டாரோ அப்பவே தெரிஞ்சு போச்சு திமுக மாதிரி தான் அவரும் அரசியல் பண்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. நடிகர் விஜய் அவர்கள் இப்போ வந்து கிட்டத்தட்ட மூணே முக்கால் வந்து மணி ஆயிடுச்சு, நாலு மணியை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது இப்போ வரைக்குமே விஜய் அவர்கள் சைட்ல இருந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்து வரல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்ப விஜயும் திமுகவுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ அப்படிங்கிற டவுட்டு ஸ்டார்டிங்கே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கட்சி குறித்து பெரிய ஒரு அறிவிப்பு எதுவுமே வரல, ஜஸ்ட் ஒரு அறிவிப்பு மட்டும் தான் வந்திருக்கு. கட்சி பணிகள்லாம் பெருசாக நடக்க ஆரம்பிக்கல. இப்பவே டவுட் வந்துருச்சு, திமுகவுடைய வழியை தான் விஜய் ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிற டவுட் இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தருமபுரியுடைய எம்பி யாரு, செந்தில்குமார் இருக்கார்ல, அவருக்கு இந்த முறை தருமபுரியில போட்டியிடுவதற்கு திமுக வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்கிறோம். செந்தில்குமார் அவர்கள் இப்ப வந்து ஜூனியர் விகடனுக்கு ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி அரசியல் அரங்குல ஒரு பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தருமபுரியில திமுக ஜெயிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதுக்கான விளக்கம் என்ன கொடுத்திருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக தரப்புல ஒரு அணி, அதிமுக தரப்புல ஒரு அணி, பாஜக தலைமையில் ஒரு அணி இப்படின்னு சொல்லிட்டு மும்முனை போட்டி நடந்துச்சு. இந்த மும்முனை போட்டியில் ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றாரு. இப்பையும் மும்முனை போட்டி வந்து நடக்குது. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அங்கே பாமக வந்து சமூக அடிப்படையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கு. ஒருவேளை எண்பது விழுக்காடு வன்னியர்களுடைய வாக்கு வந்து பாமகவுக்கு வந்து போயிருச்சு அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போயிருச்சு அப்படின்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை மொத்தமாக திமுக வந்து எடுத்தாதான் திமுக வந்து வெற்றி பெற முடியும். ஆனால் அதிமுக தலைமையில் ஒரு தனியாக ஒரு அணி வந்து இயங்கும் போது பட்டியல் சமூகம் மற்றும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் மொத்தமாக திமுகவுக்கு விழுகிறது சந்தேகம்தான், டவுட் தான். அதனால தான் சொல்றேன், தருமபுரி வந்து ரொம்ப ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும், திமுக அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது அப்படின்னு தருமபுரியுடைய எம்பி திமுகவை சேர்ந்த செந்தில் குமார் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டியை வந்து இப்போ நிறைய பேர் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. பாஜகவினர் திமுகவுடைய எம்பியை ஒத்துக்கிட்டாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி அன்புமணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட, இது இப்போ திமுகவுக்கு பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோடம்பாக்கத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது ரஞ்சித் இருக்கார் பார்த்தீங்களா, pa ranjith, அவர் வந்து அவர்கிட்ட ஒரு யாரோ ஒரு ஆங்கர் வந்து கேள்வி எழுப்புறாரு. என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய படங்கள் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு படம் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த படத்திலேயே உங்களுடைய அரசியலை வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. அவருக்கு வந்து ரஜினிகாந்துக்கு இதெல்லாம் புரியுமா அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்களை மட்டப்படுத்துற மாதிரி, அதாவது மட்டம் தட்டுற மாதிரி வந்து பேசியிருக்காரு. உடனே இவர் pa ranjith இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சிரிச்சிருக்காரு. அங்கேயே இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு pa ranjith வந்து ஒரு பெரிய டைரக்டரு அப்படிங்கிற அந்த பேர் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணமே ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்தாரு, கபாலி படம் எடுத்தாரு, காலா படம் எடுத்தாரு அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து பா ரஞ்சித்துடைய மார்க்கெட் வந்து இப்போ பெருசாக வந்து இருக்கு. அப்ப இதனால தான் இப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய ஃபேன்ஸ் வந்து நன்றி கெட்ட pa ranjith அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் வந்து ரெண்டு நாட்களாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறின பிறகு pa ranjith வந்து என்ன தெரியுமா ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. நார்மலாக சிரிச்சாலே ஸோ நம்மளை குறித்து ஏதாவது விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஜாதிக்குரிய ஸோ நாங்கள் நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஜஸ்ட் ஏதாவது சிரிச்சாலே இப்படி மாத்திடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி பின்னாடி போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாரு pa ranjith அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரிய ஒரு இடத்துக்கு போகணும், அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் pa ranjith அவர்கள் வந்து தலித் மக்களுடைய அரசியல் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ப்ராஃபிட் அடைகிறாங்க. pa ranjith அவர்கள் இப்போ வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க இண்டிவிஜுவலாக குரோத் ஆகுறாங்களே தவிர இவங்க படம் எடுக்கிறதுனால தலித் மக்களுடைய வாழ்வியல்ல எந்த அளவுக்கும் பெருசாக முன்னேற்றம் ஏற்படலை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா இவங்க தலித் மக்களுக்கு எதிராக தான் விஷயங்களை பண்ணிக்கிருக்காங்க. இப்போ வந்து நடக்காத ஒரு விஷயத்தை வந்து படம் எடுக்கும்போது, இல்லை எப்போவோ நடந்த ஒரு விஷயம் குறித்து படம் வந்து எடுக்கும்போது, இப்போ வந்து அமைதியாக இருக்கக்கூடிய சமூகத்தில் சில பிரச்சனைகளை வந்து பார்க்க முடியுது. இன்னொரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க என்ன அப்படி அவங்க படம் எடுக்கிறாங்க, நம்ம இப்படி படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து சில பேர் வந்து கிளம்பிடுறாங்க. அதனால சமூகத்தில் சில ப்ராப்ளம்ஸ் வர்றதுதான் வாய்ப்பாக வந்து அமையுது. அதனால இது போன்ற pa ranjith அவர்களுடைய படமெல்லாம் தலித் மக்களுடைய வாழ்வியல்ல எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தாது. தலித் மக்கள் நல்லா படிக்கணும், அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு டாப்பான இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஸோ தலித் மக்கள் இது போன்ற இயக்குநர்கள் இருக்காங்களே, அவங்கள நம்பி ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.